ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு கிளிப்பிங்ஸ் பார்த்தேன். எனக்கு அது என்னால் டாலரேட் பண்ணிக்கவே முடியல. சரி, உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். எப்படி இதையெல்லாம் இந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் எப்படி கேட்குறாங்கன்னு எனக்கு புரியல. அதை விட அதில் ஒரு கமெண்ட் வந்திருந்தது, அதையும் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நீங்கள் அதை பாருங்கள், அந்த கிளிப்பிங் போடுறேன் நான், அதை பாருங்கள், அதில் சொன்னதெல்லாம் கேளுங்க. கேட்டதுக்கப்புறமா நீங்களே இது எப்படி இதை ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பாருங்கள்.
நிறைய நபர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நகை அடகு போகிறது, நாம திரும்பவும் மீட்கின்றோம், திரும்பவும் கொண்டு போயிட்டு வைக்கிறோம். இது போன்ற தொந்தரவுகள் இல்லாமல் இருக்க அடகு வைத்த நகையை மீட்டவுடன் நாம ஒரு கலவையில் நம் நகையை ஊற வைத்ததற்கு பின்பு அந்த பாதிப்பு என்பது நமக்கு இருக்காது. அது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கோமியம். எப்பொழுது நீங்கள் நகையை மீட்டு எடுத்து வருகிறீர்களோ அந்த நகையை 24 மணி நேரம் என்ன பண்ணணும்னா பசுவினுடைய கோமியத்திலும் பசும் பாலிலும் நாம என்ன பண்ணணும்னா ஊற வைக்கணும். ஊற வைத்ததற்கு பிறகு, அதாவது 24 மணி நேரம் ஊறணும். அதற்கு பின்பு மஞ்சள் தூள் சிறிது நாட்டு பசுனை கலந்து நகையை சுத்தமாக கழுவி நாம என்ன பண்ணணும்னா ஒரு சிவப்பு கலர் சுருக்கு பையில பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம் இதெல்லாம் போட்டு நம்மளுடைய வீட்டினுடைய பணப்பெட்டகம் அல்லது பூஜை அறையிலேயே பணப்பெட்டகம் வைத்திருந்தால் கட்டாயமாக என்ன பண்ணாதுன்னா நமக்கு இது வெளியில போகாது. இதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணும் பொழுது உங்க வீட்டுல இந்த நகைகள் நல்ல செலவுக்காகவும் மேலும் மேலும் இந்த நகை வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து நகைகளை ஈர்க்கும் வண்ணமாகவும் இருக்கும். இது நிறைய பேர் வந்து பயனடைந்த ஒரு சிறந்த பரிகாரம். நீங்கள் அனைவரும் சிறப்பாக பயன்படுத்தி வாழ்வில் சிறந்த நலன்களை அடைக.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? கேட்டிங்களா? உங்களுக்கு இது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் நம்புகிற மாதிரி இருக்கா? இதெல்லாம் எந்த எந்த முன்னாடி ஏதோ இந்த புராண கதைகள் நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்டது, அந்த மாதிரி எந்த விஷயத்துலையும் இதெல்லாம் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? எங்கேயுமே இல்லை இந்த மாதிரி ஒரு விஷயம், எந்த புக்லேயும் கிடையாது, காப்பியங்களில் கூட கிடையாது. ஓகேங்களா? அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. இது வந்து இது மக்களை முட்டாளாக்கிறதுக்காக, அவங்க வந்து அதை பெருசு பண்ணுறக்காகவா இது எல்லா வீடுகள்லையும் அவங்க வீடுகள்லையும் இதெல்லாம் நடக்குமான்னு எனக்கு தெரியலங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தப்பான விஷயம், சரிங்களா?
இதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்களுக்கு அது தெரிஞ்சானா அதுக்கப்புறம் அந்த ஜுவல்ஸை அந்த குழந்தைங்க யூஸ் பண்ணுமான்னு தெரியல. இந்த காலத்து குழந்தைங்க. அதனால் பார்த்து செய்யுங்க. வாங்கி வச்சதை நகையை அந்த பொண்ணு போட்டுக்க மாட்டேன்னு குழந்தைங்க சொல்லிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப மோசமாக போயிடும். அதனால் பார்த்து செய்யுங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி ஒரு விஷயம் எங்கேயுமே கிடையாதுங்க, எதுலேயுமே கிடையாது. இப்படி ஒன்று இருக்கிறதா, அதாவது இவரை தவிர வேற யாருமே இதை சொல்லியிருக்க மாட்டாங்க. சத்தியமா வேற எங்கிருந்தும் இது வரவே வராது. இது நம்மளை வந்து ஒரு அசிங்கப்படுத்துகிற கோலத்தனமாக நம்மளை பண்ற ஒரு விஷயம். அதனால இதெல்லாம் கிடையாது. ரெண்டாவது, நகை பேங்க்குக்கு போனால் என்னங்க தப்பு? இல்லை நான் கேட்குறேன், நகை அப்படின்ற ஒரு விஷயமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் தான். அதாவது வெளியே போய் ஒருத்தங்கிட்ட கடன் கேட்டு கூனி குறுகி நிற்கவே வேண்டியதில்லை. நம்ம வீட்டில் நகை இருந்ததுன்னா பேங்க்ல கொண்டு போய் வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் பணம் வந்துடும். ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டணுமா, ஹாஸ்பிட்டலில் அம்மா இருக்காங்களா போய் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபீஸ் கட்டணுமா, இல்லை ஒரு அவசர ஆத்திரத்துக்கு ஏதோ ஒரு இடத்துக்கு ஒரு ஃப்ரெண்டுக்கு கொடுக்கணுமா, இல்லை நமக்கே ஒரு கம்பெனின்னு வச்சுருக்கோம், அங்கே ஒரு வேலை நடக்கலை, அதுக்கு ஒரு சாமானை வாங்கணும், அதுக்கு பணம் வேணுமா, அந்த மாதிரி என்ன இதானாலும் கம்மி வட்டியில், ஒரு கந்து வட்டி கிடையாது, இந்த ஏதேதோ ஃபயர் வட்டின்னெல்லாம் சொல்கிறாங்களே அந்த மாதிரிலாம் இல்லாமல் பேங்க் வட்டி, எல்லா பேங்க்கும் நகைக்கு கடன் கொடுக்குறாங்க. போய் பேங்க்கில் வச்சு பணம் வாங்கி ஒரு மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து ஒரு 2000 ரூபாய் இருந்தால் கூட போய் பேங்க்கில் கட்டிட்டு வந்துடலாம். ஒரு 6 மாதத்தில் நகையை திருப்பிடலாம். ஓகேங்களா? திரும்பியும் ஒரு திடீர்னு ஒரு செலவு வந்துதா, வீட்டில் இருக்காங்க நகை எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் வைக்கலாம். அது ஏங்க நகை பேங்க்குக்கு போகக்கூடாது? அது வந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரு இடத்துல அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு நகை வச்சுட்டு இருக்கிறது அவ்வளோ நல்லது. இதை வந்து பொம்பளைகளுக்கு சொல்லி கொடுத்து, நான் முதலே சண்டை வீட்டில், நான் என் நகையை கொடுக்க மாட்டேன், நான் வெளியே போகிறதுக்கு வர்றக்கூட நகை இல்லாமல் உங்களுக்கு கொடுத்துட்டு என்கிட்ட நகையே இல்லாமல் நான் கஷ்டப்படுறேன்னு தான் பொம்பளைங்க பேசிகிட்டு இருப்பாங்க. என்ன பண்ணுறது? அந்த ஆம்பளை வீட்டை காப்பாற்றுவாரா? ஒரு ஆள் சம்பளத்தில் 2 குழந்தைகள் இருக்கிற ஒரு குடும்பமாக இருந்தால் அந்த குடும்பத்தை அவர் காப்பாற்றுவாரா? ஒரு அவசர ஆத்திரத்துக்கு ஒரு கந்து வட்டி வாங்கிட்டு அந்த கட்டணம் கட்ட முடியாமல் வீட்டு வாசலில் வந்து வட்டிக்காரன் நின்னா நல்லா இருக்குமா உங்களுக்கு? நல்லா யோசிச்சு சொல்லுங்க. கையில் இருக்கிற ஒரு 2 வளையல கழட்டி கொடுக்கறனால என்ன நம்ம குறைஞ்சு போயிட போகிறோம்? நகைங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு இல்லை, அந்த காலத்துலேருந்து. முதல்லாம் உங்களுக்கு தெரியாது, பெண்களுக்கு சொத்து கிடையாது, சொத்துரிமை கிடையாது. வீட்டில் இருக்கிற சொத்தை ஆண்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஏன்னு சொன்னால் அந்த நிலத்தையோ, அதாவது அசையா சொத்துக்கள் எல்லாமே ஆண்களுக்கு. ஏன்னா அவன் அதில் வந்து அவன் அந்த ஆம்பளை பையனுக்கு விவசாயம் பண்ண சொல்லி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அந்த நிலத்தை வச்சுட்டு அவன் வாழ்நாள் முழுக்க விவசாயம் பண்ணிட்டு அடுத்த அந்த அவனுடைய பையனுக்கு அந்த நிலத்தை கொடுத்துட்டு போகணும். ஓகேங்களா? பெண் குழந்தைங்க பிறந்துருச்சு அப்படின்னா இன்னொரு விவசாயிக்கு திருமணம் பண்ணி வைப்பாங்க. அந்த விவசாயி அவனோட சொத்தை வச்சு அவன் கடைசி வரைக்கும் காப்பாற்றணுங்கிறதுக்காக இந்த பொண்ணுக்கு நிறைய நகை போட்டு அனுப்புவாங்க. அப்படி நகை போட்டு அனுப்பிட்டா ஏதாவது இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன தவிர்க்க முடியாத செலவுகளுக்கு அந்த நகைகளை அடமானம் வச்சோ அல்லது வித்தோ அவங்க அந்த செலவுகளை அதுலேயே முடிச்சுக்குவாங்க. சம்பாதிச்ச காசுல அந்த நிலத்துல கை வைக்க மாட்டாங்க, நிலம் விற்க மாட்டாங்க. அந்த பரம்பரை பரம்பரையா அந்த குழந்தைகளுக்கு அந்த நிலம் வந்து சேரும் அப்படிங்கிறதுக்காக தான் நகை அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்துச்சு. கை நிறைய தலையிலேருந்து கால் வரைக்கும் பூட்டி அனுப்புறது அதுக்கு தான். நீங்கள் அவங்க மாமியார்கள்லாம் நகை கேட்டது அதுக்கு தான். எதுக்காக நான் இவ்வளோ 12 ஏக்கரா நான் சொத்து வச்சுருக்கேன், 12 ஏக்கரா நிலம் வச்சுருக்கேன், நீங்கள் 100 பவுன் போடுங்க உங்கள் பொண்ணுக்குன்னு கேட்டது அதுக்காக தான். நாங்கள் நிலத்தை பத்திரமா வச்சுருப்போம், வாழ்நாள் முழுக்க உங்கள் பொண்ணு நிம்மதியாக உட்காந்து சாப்பிடலாம், உங்கள் பொண்ணுக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு பின்னாடி நிலம் இருக்குது, நீங்கள் இது போட்டு அனுப்புங்க, உங்கள் பொண்ணே நகையை வச்சுக்கிட்டோம், நாங்கள் கேட்கல. ஆனால் ஒரு ஆத்திர அவசரத்துக்கு அந்த நகையை வச்சு ஒரு ஒரு ஏதோ ஒன்று என்னைக்கு என்ன ஆகும்னு யாருக்குமே தெரியாது. அந்த அம்மா ஆசைக்கு கேட்கல, தான் பையனுக்கு கேட்குது, தான் மருமகளுக்கு கேட்டுச்சு. அந்த தானோட வாரிசுகளுக்கும் வம்சாவளியினருக்கும் தான் நகையை கேட்டாங்களோ தவிர அந்த போட்டுட்டு வந்தாதான் ஆச்சுங்கிறது உண்மைதான். ஆசை இருந்தது பெண்களுக்கு வந்து தான் மருமகை இவ்வளோ கொண்டு வரணுங்கிற ஆசை இருந்தது. ஆனால் அதனுடைய கடைசி விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சொத்துக்கள் எதுவுமே பறி போகாம இந்த நகை கொண்டு வந்த நகையை வச்சு அவங்க வாழ்க்கையில சில பல பிரச்சனைகளை தீர்த்துக்குவாங்க. அந்த சொத்து அப்படியே அடுத்த ஜென்ரேஷனுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது தான் விஷயம். அதுக்காக தான் அவ்வளோ நகை போட்டு இந்த வீட்டில் இருக்கிறோம். இந்த வீட்லேயும் இருக்கிற அப்பா அம்மா வந்து பையனுக்கு வந்து எதுவும் கேட்கக்கூடாதுமா பின்னாடி அதெல்லாம் இருந்துச்சு. எவ்வளோ பேர் நிறைய நகை போடும்போது பத்திரம் எழுதி வாங்கிட்டவங்கெல்லாம் இருக்காங்க பொண்ணுக்கிட்ட. பின்னாடி எங்கள் சொத்துல பையனுக்கு தான் சொத்தை கொடுப்போம், நீ நகை தான் உனக்கு போட்டாச்சு, ஒரு 100 பவுன் நகை போட்டாச்சு, நீ இப்போ பின்னாடி நல்லது கெட்டதெல்லாம் என் பையன் செய்வான், இருக்கிற வரைக்கும் மாமா சீருங்கிற ஒரு விஷயத்த பையன் செய்வான் அப்படின்னு சொல்லி அந்த ஒவ்வொரு அறுவடையிலுமே பெண்களுக்காக வீட்டில் பிறந்த பெண்களுக்கு இவ்வளோ சீர் செய்யணும்னு சொல்லி அறுவடை பணத்துலேருந்தே கொஞ்சம் எடுத்து வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு தான் அப்படிதான் ஒரு மாதிரி ஒரு விஷயங்கள் இருந்தது. இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி பண்ணாதான் சரி அப்படின்னெல்லாம் ஒரு காலத்தில் எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக இருந்ததுனால தான் எல்லாத்துக்கும் எல்லாம் நல்லபடியாக நடந்துட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி நகை அப்படின்னு சொல்கிறதே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். தாராளமாக அந்த நகையை கொண்டு போய் பேங்க்ல வைக்கலாம். ஏன் நகை பேங்க்குக்கு போகக்கூடாது? நான் பேங்க்குக்கு போயிட்டு வர்றதுனால வெளியே இருக்கிற யாருக்குமே இவனுக்கு வீட்டில் கஷ்டம் இருக்குன்னே தெரியாது. நகையை சத்தமில்லாமல் கொண்டு போய் பேங்க்ல வச்சுட்டு வந்துடுறாங்க, தெரியவே தெரியாது. ஆனால் வெளியே கடன் வாங்கினா அப்படி இருக்குமா? வட்டி மாசமான வட்டி கட்ட வேண்டாமா? அதுவும் பெரிய தொகைகள். பேங்க் வட்டிங்கிறப்போ அது நகைக்கும் வட்டிங்கிறப்போ கம்மியான தொகை, ஈஸியாக கட்ட முடியும். அதெல்லாம் யோசிக்க மாட்டீங்களா? இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் மக்கள் இருக்கிற சிரமத்தில் இருக்கிற மக்களுக்கு நகைக்கடன் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆப்ஷன். அதை வந்து கிடைக்காம பண்ணி என்ன வரும் உங்களுக்கு?
நீங்கள்லாம் நல்லா இருக்கீங்கப்பா, நல்லா யூடியூப் போட்டு ஓஹோஹோன்னு சம்பாரிச்சிட்டு ஜாம் ஜாம்னு இருக்கீங்க. இருக்கிறவங்கலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அவங்கெல்லாம் நல்லா இருக்கட்டும். தயவு செஞ்சு இந்த மாதிரியெல்லாம் அவங்கள குழப்பாதீங்க. இந்த வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க இதையெல்லாம் கேட்டுட்டு நான் நகையை கொடுக்கவே மாட்டேன், இப்படி பண்ணி நான் பத்திரப்படுத்தி வச்சுட்டேன் பீரோவில், இனி உங்களுக்கு கொடுக்கவே மாட்டேன், அந்த நகை இனி பேங்க்குக்கு போகக்கூடாது, பேங்க்குக்கு போச்சுன்னா நான் பூஜை பண்ணி வச்சதுனால பேங்க்குக்கு போச்சுன்னா நம்ம குடும்பத்துக்கு கஷ்டம் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு வேற வழி இல்லாமல் அவங்க கணவர் போய் வெளியே வட்டிக்கு வாங்குவார். அடுத்த மாதம் வட்டி கடைக்காரன் வந்து வீட்டுக்கு முன்னாடி நின்றுட்டு நீ எல்லாம் சாப்பாடு சாப்பிட்றியா வேற ஏதாவது சாப்பிட்றியான்னு கேட்பான். இதெல்லாம் தேவையா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, அதையெல்லாம் கேட்டுட்டு தப்பு பண்ணாதீங்க. பேங்க்குக்கு நகை போகிறதுல ஒரு தப்பும் கிடையாது. நம்ம சொல்ல வேண்டியது என் கடமை. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.